வணக்கம் நண்பர்களே. கொரோனா பெருந்தொற்றானது தற்போது மீண்டும் தலை தூக்கியுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக கடந்த சில ஆண்டுகளாகவே கொரோனா பெருந்தொற்றானது இருந்து வருகிறது. இதனால் பல்வேறு நாடுகளிலும் மக்கள் உயிரிழப்பானது அதிகமாக இருந்த நிலையில் இதற்கான இந்தியாவிலும் உயிரிழப்புகள் அதிகமாக உள்ளது. தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளிலும் மற்றும் ஆசிய நாடுகளிலும் கொரோனா பெருந்தொற்றானது வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் இந்தியாவிலும் கடந்த சில நாட்களாகவே இதுக்கான நோய் தொற்றுக்கு ஆளாவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் மட்டும் இந்த நோய் தொற்றுக்காக முன்னூற்றி பன்னெண்டு பேர் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. வேகமாக பரவி வரும் இந்த வைரஸால் மக்கள் பாதுகாப்புடன் மிகுந்த கவனத்துடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் நேற்று முன்தினம் Kerala மாநிலத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு J N one என்ற புதிய வகை கொரோனா வைரஸ் நோய் தொற்றானது ஏற்பட்டுள்ளது. இந்த வகையான வைரஸானது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஐரோப்பிய நாடுகளில் கண்டறியப்பட்ட ஒரு வைரஸ் ஆகும். இந்த நோய் தொற்றினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது மக்கள் அச்சத்தில் உள்ள நிலையில் தற்பொழுது Kerala மாநிலத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்துள்ளது. இதனால் தமிழக அரசானது மிகுந்த கவனத்துடன் இதனை கையாளும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் விழிப்புடன் இருக்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.